அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் வந்து 2 பதிவு வருகிறது. ஒன்று வந்து சஷ்டிக்காக திருப்புகழ் பதிவு. அது 215 திருப்புகழ் தலங்கள் வரிசையாக சஷ்டி தினத்தில் பார்த்து கொண்டு வருகிறோம். நெடியம் தல திருப்புகழ் பார்க்கவிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது கஜபூஜை. கும்பகேஸ்வரர் கோவிலில் கும்பகோணத்தில் நடைபெற்ற கஜபூஜை, அதுக்கப்புறம் கோபூஜை பார்க்கவிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் வழிபாடு, அப்புறம் முருகன் வழிபாடு, அப்புறம் நடராஜருடைய வழிபாடு, அப்புறம் அம்பாளுடைய வழிபாடு அப்படின்னு வந்து நம்ம வரிசையாக இன்று நிறைய வழிபாடாக பார்க்குறோம். நம்ம நிறைய தலத்து அம்மன் வந்து தரிசனம் செய்யவிருக்கிறோம். இன்னைக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா சஷ்டி வேற இன்றைக்கு, அதனால தான் திருப்புகழ் வந்து அதுவும் போட்டுட்டேன். இதில் அப்புறம் கனி தரிசனம் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வச்சு அந்த கனிகள் பார்க்கலாம். எல்லாருக்கும் அந்த கனிகள் மாதிரி வர வருடம் ரொம்ப அற்புதமான வருடமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகாகணபதய நம. ஆவாக்கிய ஆவாஹனாதிபிः சம்பூஜ்யார்க்யம் தத்வா ஓம் சுமுகாய நமः, ஓம் ஏகதந்தாய நமः, ஓம் கபிலாய நமः, ஓம் கஜகர்ணகாய நமः, ஓம் லம்போதராய நமः, ஓம் விகடாய நமः, ஓம் விக்னராஜாய நமः, ஓம் விநாயகாய நமः, ஓம் தூமகேதவே நமः, ஓம் கணாத்யக்ஷாய நமः, ஓம் பாலச்சந்திராய நமः, ஓம் கஜாரணாய நமः, ஓம் வக்ரதுண்டாய நமः, ஓம் சூர்பகர்ணாய நமः, ஓம் ஹேரம்பாய நமः, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. அபீஷ்டசித்தி பிரத்யக்ஷ மகாகணபதயே நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யாதி சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. கந்தத்வாரான் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாங்கரேஷிணீ ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயம் கந்தான் தாரயாமி.
துளசி ஃபலானி சமர்ப்பயாமி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. பிரார்த்தியே. மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர சுவாமி கிருபையால் மாதம் தோறும் அனுஷ நட்சத்திரத்தில் பெரிவாளுடைய க்ஷேமத்தை வேண்டியும் லோக க்ஷேமத்தை வேண்டியும் சிவாலயங்கள் வைஷ்ணவாலயங்கள் கிராம ஆலயங்கள் எல்லாம் தர்மகாரியம் செய்வதற்காகவும் நமது மங்களாம்பா சமேத ஆதிகும்பேஸ்வர சுவாமி ஆலயத்திற்கு பெரியவாளால வழங்கப்பட்ட இந்த யானைக்கு அனுஷ நட்சத்திரத்தை முன்னிட்டு கஜ பூஜை நடக்கிறது. எல்லோரும் க்ஷேமத்தை அடையணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா சர்வதேவா கஜசிரேஷ்ட விக்னேஷ கணநாயகா சுவாமுபாசேத் கர்ம தத்கர்ம சபலம் குரு. மகாகணபதயே நமः. சர்வோபசாரான் சமர்ப்பயாமி.
दयाकर सभापते तव तु बिल्वपत्रादिभिः समर्च्य पदपङ्कजम् सुलभमेव कैवल्यदम् कदाहमभवं धियो विषयलम्पटोज्ञः कथम् चिदम्बरमहानटम् हृदि विचिन्तये सन्त।
ஆனந்த வெள்ளத்து அழுந்தும் ஓர் ஆருயிர் ஈருரு கொண்டு ஆனந்த வெள்ளத்திடைத் திளைத்தால் ஒக்கும் அம்பலம் சேர் ஆனந்த வெள்ளத்து அரைகழலோன் அருள் பெற்றவரின் ஆனந்த வெள்ளம் வற்றாது முற்றாது இவ்வணி நலமே ஏ.
விதியில் முறைமை எத்தனை நாள் வினையிற்படுவது எத்தனை நாள் விசுவாசிக்க கொடுமை பல விளையும் பகையும் எத்தனை நாள் அதிக வினையும் எத்தனை நாள் அற்ப வாழ்வும் எத்தனை நாள் அதிலே குரோதித்திருப்பதெல்லாம் அழியும் வகையும் என்னாளோ. பொதிகை மலையல் அரி அயனும் புகழ் சேர்காமன் திசைப்பாலன் போற்றும் உந்தன் இரு சரணம் பொருந்தி உந்தன் இரு சரணம் பொருந்தி மகிழ்வது என்னாளோ. மதியை தரித்த முகில்வேணி மயிலே குயிலே வான்மணியே. மதியைத் தரித்த முகில்வேணி மயிலே குயிலே வான்மணியே மயிலாபுரியில் வளரு ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சிந்தாமணியில் பூசை செய்தால் செகத்தில் எவர்க்கும் குறைவருமோ? சிந்தாமணியில் பூசை செய்தால் செகத்தில் எவர்க்கும் குறைவருமோ? செல்வமுடனே கல்வி அருள் திரளாய் விளையும் என்பவெல்லாம் முன்றானான போதிலையே முன்றானான போதிலையே முதல்வி உள்தல் அருளுலகில் மூழ்கிக் கனமாய் வினை இருளும் முறிய படர்ந்து மறைந்தது போல் இந்தாயனவே நீ கொடு இந்தாயனவே நீ கொடுத்த இயல்பே அல்லால் மானிடரோடு ஏற்கை சேர்க்கை அவர் உரைத்தது ஏதாகினும் உண்டோ உரையாய், ஏதாகினும் உண்டோ உரையாய். மைந்தா எனவே அமுதளித்த வகையை நீயும் மறந்தாயோ. மயிலாபுரியில் வளர் ஈசல் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசல் வாழ்வே அபயாம்பிகை தாயே. வாழ்வே அபயாம்பிகை தாயே.
ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய நமோ நமः. சாம்ப பரமேஸ்வராभ्यां நமோ நமः. ஏகமகாத்யதீபம் தரிசயாமி. சிவகாமியம்பிகா தேவி மூர்த்தயே நமோ நமः. பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேது பகவான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஜட விருட்ச குலத்துல காட்சியளிக்கிறார். கால் தூக்கிய நடராஜர், ராணியால் அந்த வெட்டுப்பட்ட தழும்பு பார்க்கலாம். சுவாமியா இல்லையா ராணி பார்க்கும்போது ராணியால் வெட்டுப்பட்ட தழும்பு பார்க்கலாம். சுவாமிக்கு மச்சமரு பார்க்கலாம். ரேகை, விரல், நகம், சதையெல்லாம் சுவாமிக்கு தனியாகவே தெரியும். நம்ம சரீரம் எப்படியோ அதே மாதிரியே சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. நாடி நரம்பு அபிஷேக காலத்துல பார்க்கலாம். கீழே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 அடி நடராஜர், மேலே பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச பந்தல் சபை. சாம்பவரமேஸ்வரா.